தமிழக ஆளுநரை கண்டித்து கோவையில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நேற்றைய தினம் தமிழக சட்டப்பேரவை நிகழ்வில் தமிழக ஆளுநர் RN Ravi நடந்து கொண்ட விதத்தை கண்டித்து இன்று தமிழகத்தில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் டாடாபாத் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக், திமுக சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் பொங்கலூர் பழனிசாமி உட்பட திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆளுநர் RN ரவியை கண்டித்தும் பாஜக மற்றும் அதிமுகவை கண்டித்தும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதில் கலந்து கொண்ட திமுகவினர் ஆளுநரை கண்டித்து கண்டன பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். இந்நிகழ்வில் கண்டன உரை ஆற்றிய கார்த்திக், ஆளுநர் மீண்டும் ஒருமுறை தமிழக சட்டப்பேரவை மரபை மீறியிருப்பதாக கூறினார். அது மட்டுமின்றி தமிழ்தாய் வாழ்த்திற்கு அவமரியாதையை ஏற்படுத்தியிருப்பதாக கூறிய அவர், தமிழக அரசு கொண்டு வரும் பல்வேறு தீர்மானங்களை கிடப்பில் போட்டு விடுவதாகவும் குற்றஞ்சாட்டினார். எனவே ஆளுநரை திரும்பி போ என்று முழக்கம் எழுப்பி கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து உரையாற்றிய பொங்கலூர் பழனிசாமி, ஆளுநர் தமிழக மக்களின் எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் அவர் செயல்பாட்டை செய்து கொண்டிருப்பதாக கூறினார். யாரேனும் குற்றச்செயல் செய்தால் அவர்களது முதலாளியைத்தான் குற்றம் சொல்ல வேண்டும் என குறிப்பிட்ட அவர், கவர்னரை நியமித்துள்ள மோடியைத்தான் குற்றம் சொல்ல வேண்டும் என கூறினார். மோடி தமிழ்நாட்டிற்கு செய்யாத கெடுதல்களே கிடையாது எனவும், தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய பல்வேறு நிதிகளை வழங்காமல் மோடி மௌன சாமியாராக இருப்பதாக விமர்சித்தார்.
ஒளியாதே ஒளியாதே காட்டிக் கொடு. தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம். பெறு திரும்ப பெறு, திரும்ப பெறு. RSS ஆளுநரை, RSS ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு. அழிக்காதே, அழிக்காதே. பாஜகவின் கள்ள கூட்டணி, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. அவமானம், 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 அவமானம். கள்ள மௌனம் காக்கின்ற, கள்ள மௌனம் காக்கின்ற எடப்பாடி அவமானம். RSS ரவியை கண்டித்து, RSS ரவியை கண்டித்து திமுக கழகம் நடத்துகின்ற, திமுக கழகம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், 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 போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
ஆளுநர் ரவியை கண்டித்து, ஆளுநர் ரவியை கண்டித்து திமுக கழகம் நடத்துகின்ற.